Hi hello friends, welcome to D M S Zone. நான் தான் உங்க சித்திக். இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த மிக்ஸியை சர்வீஸ் பண்ண போகிறோம். இந்த Preeti மிக்ஸியை சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணால் ஹெவி நாய்ஸ் வருது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரச்சனை சால்வ் பண்ணிடுவோமா? இப்போ நம்ம மிக்ஸியை கம்ப்ளீட்டாக டிஸ்பேனல் பண்ணிட்டோம், தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டோம். ஸோ இதை அசம்பிள் பண்ணும்போது எது எது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தெளிவாக காட்டியிருக்கேன். மிஸ் பண்ணாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மிக்ஸியோட ஹெவி நாய்ஸ்க்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பேரிங் ஓரண்ட் ஆனது தான். பாருங்க எந்த அளவுக்கு ரஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேரிங்க்கு உள்ள இருக்க இந்த பால்ரஸ்லாம் ரொம்பவே ரஸ்ட் ஆனதுனால அதிகப்படியான நாய்ஸ் வருது. காரணம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக தண்ணி உள்ள இறங்கியிருக்கு. ஸோ இப்போ இந்த பழைய பேரிங்க்கு பதிலாக புது பேரிங் மாற்ற போகிறோம். நம்பர் சிக்ஸ் not eight அறுநூத்தி எட்டு அப்படிங்கிற இந்த பேரிங்கோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் வருது. தென் இந்த ஆர்மேச்சரோட காமோட்டேட்டர் நம்ம கொஞ்சம் க்ளீன் பண்ணியாகணும். காமோட்டேட்டர்ல கார்பன் பிரஷ் உராய்வு ஏற்படுறதுனால கருப்பான படிவம் ஏற்படுது. அதை நம்ம எமரி ஷீட் மூலியமா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு புது கார்பன் பிரஷ் போடுறது மூலியமா ஸ்பார்க் ஆகிறத தவிர்க்கலாம். ஸோ இப்போ நம்ம கம்ப்ளீட்டா ஆர்மேச்சரை க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அசம்பிள் பண்ண போறோம். பழைய பேரிங் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த இடத்துல புதுசா நம்ம பேரிங் வச்சு அடிச்சுட்டு போறோம். இந்த மோட்டரோட கப்பு பார்த்தீங்கன்னா அலுமினியத்துல இருக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த பேரிங் நான் இன்சர்ட் பண்றதுக்காக ஒரு ராடு வச்சு பொறுமையா நான் சுத்தி வச்சு தட்டிக்கிறேன். ஸோ ஈஸியா இன்சர்ட் ஆகிடுச்சு. இப்போ ப்ராப்பரா இந்த பேரிங் இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பேரிங்க்கு ஒரு சேஃப்டி கிளிப் ஒன்று போட்டாகணும். பை சான்ஸ் பேரிங் வந்து லூஸா இருந்துச்சு அப்படின்னா இந்த கிளிப் போடுறது மூலியமா நம்மளால அந்த பேரிங்கை ஒரே இடத்துல ஸ்டேபிளா வச்சிருக்க முடியும். ஸோ அந்த சேஃப்டி வாஷர் கிளிப்புக்கு நமக்கு மூணு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மூணு ஸ்க்ரூவையும் போட்டு பக்காவா நம்ம டைட் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இந்த கப்ல பேரிங் அசம்பிளி முடிஞ்சிருச்சு. Then same கப்ல நம்ம இப்போ கார்பன் பிரஷ் ஹோல்டர் ஃபிட் பண்ண போறோம். இந்த கார்பன் பிரஷ் ஹோல்டருக்கு நாலு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அந்த நாலு ஸ்க்ரூவையும் போட்டு பக்காவா டைட் பண்ணா இதோட அசம்பிளி முடிஞ்சிடுச்சு. தென் இதுல இன்சர்ட் பண்ற கார்பன் பிரஷ் செக் பண்ணலாம். கார்பன் பிரஷோட உராயிர பகுதி அன்னிவனா தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால ஸ்பார்க் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ புதுசா நம்ம கார்பன் பிரஷ் மாத்திரலாம் சேம் சைஸ்ல. இப்போ இந்த கார்பன் பிரஷை வெயிட்டிஸ்ல வச்சுட்டு மோட்டர் அசம்பிளிக்கு வந்துருவோம். இந்த மோட்டரோட அசம்பிளி கொஞ்சம் வித்தியாசமானதா இருக்கும், ஏன்னா தலைகீழால இருக்கும். இப்போ இந்த ஆர்மேச்சரோட ஷாஃப்டை புதுசா மாத்தின பேரிங்ல இன்சர்ட் பண்ணியாகணும். ஸோ அதுக்காக இந்த மாதிரியான மெத்தட் பயன்படுத்திக்கலாம். ஆர்மேச்சரோட த்ரெட்ல இந்த மாதிரி நட்டு போட்டுட்டு நான் அதுல வந்து லேசா தட்டிக்கிறேன். அந்த இடத்துல நீங்க கட்டையை வச்சு அடிச்சா கூட ஓகே தான், ஈஸியா இன்சர்ட் ஆகிடும். தென் இந்த தட்டுற ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நட்டை கழட்டியாச்சு. தென் இப்போ ஃபீல்டு காயிலோட நம்ம செட் பண்ணி வச்சிருக்க அந்த ஆர்மேச்சர் கப்பை அப்படியே இன்சர்ட் பண்ண போறோம். தென் ஃபீல்டு காயிலோட இன்னொரு சைடு உள்ள பாட்டம் கப்பு, ஸோ அதையும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த கப்ல புஷ் தான் இருக்கு. டாப்ல பியரிங், கீழே புஷ், வித்தியாசமான செட்டப் இந்த மோட்டர். இப்போ இந்த ரெண்டு மோட்டர் கப்பையும் ஃபிட் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்காக கொடுத்திருக்க அந்த லென்த் போல்ட்டை உள்ள இன்சர்ட் பண்ணி டைட் பண்ணிடலாம். இந்த போல்ட்டை டைட் பண்றதுக்கு நமக்கு எயிட் எம்எம்ல பாக்ஸ் ஸ்பேனர் இருந்தா இன்னும் பெட்டரான விஷயம். இல்லைனா eight mm ring spanner, double end spanner பயன்படுத்தி டைட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாக்ஸ் ஸ்பேனர் உதவி கொண்டு பக்காவை டைட் பண்ணிட்டேன். கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படிங்கிறனால லைட்டாக ஷாஃப்ட்டை தட்டிட்டேன். இப்போ லூஸாக ஃப்ரீயாக இருக்கு. தென் இந்த மோட்டர் ரன் ஆகும்போது ஹீட் ஆகும். ஸோ அந்த ஹீட்டை கம்மி பண்ணுறதுக்காக, கூலிங் பண்ணுறதுக்காக நமக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபேனை உள்ள இன்சர்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி லாக் போட்டு டைட் பண்ணிடலாம். இதுக்கும் same size eight mm box spanner இருந்தால் பெட்டரான விஷயம், டைட் பண்ணிடலாம் ஈஸியாக. இந்த டைம்ல மோட்டரோட ஃப்ரீ மூவ்மெண்ட்டை செக் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கு. தென் மோட்டரோட அசம்பிளியில் ஃபைனலாக நம்ம கார்பன் பிரஷ் இன்சர்ட் பண்ண வந்துட்டோம். கார்பன் பிரஷ்க்காக கொடுத்துருக்க அந்த ஹோல்டரில் அதை இன்சர்ட் பண்ணிட்டு ஃபீல்டு கையிலேருந்து வரக்கூடிய ஒயரை அதை கிளிப் மூலியமா லாக் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு கார்பன் பிரஷையும் நம்ம ப்ராப்பராக வச்சு லாக் பண்ணிட்டோம். கொஞ்சம் அந்த ஸ்ப்ரிங்கை வச்சு அழுத்துறது சிரமமாக இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க.
இப்போ மோட்டர் அசம்பிளி கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கு அப்புறமா மிக்சியோட பாடியில் வச்சு அசம்பிள் பண்ண போகிறோம். இந்த மோட்டார் ரன் ஆகும் போது ஷேக் ஆகாம இருக்கிறதுக்காக ஒரு புஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் ப்ராப்பராக வச்சு நம்ம ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிட்டா அதோட வேலை முடிஞ்சிருச்சு. தென் இப்போ சுவிட்சோட கனெக்ஷனுக்கு வந்துடலாம். ஒவ்வொரு மிக்சிக்கும் ஸ்பீட் வேரியேஷனுக்கு ஸ்பீட் கலர் கொடுக்குற அந்த ஒயர்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ கழட்டும் போது ஃபோட்டோ எடுத்துக்கிறது நல்ல விஷயம். அப்போ தான் மறுபடியும் ஒயர் கனெக்ஷன் கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மிக்சியை பொறுத்த வரைக்கும் ஸ்பீட் ஒன் டூ த்ரீக்கு ரெட், ஆரஞ்சு, எல்லோ அதன் அடிப்படையில் அப்படியே கொடுத்தாச்சு வரிசையில். ஒயர் கிளிப்ஸ்லாம் கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கு மேலே கொடுத்துருக்க அந்த பிளாஸ்டிக் ஸ்லீவையும் போட்டு டைட் பண்ணிடலாம். தென் எர்த் ஒயரை மோட்டரோட பாடியில் கனெக்ட் பண்ணி ஸ்க்ரூ பண்ணிடலாம். எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ்க்கு எர்த்திங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கரெக்டாக ப்ராப்பராக கொடுத்துருங்க. தென் இன்சைடு எல்லா மோட்டர் அசம்பிளியும் முடிஞ்சதுக்கு அப்புறமா மிக்சியோட பாடியை வச்சு ஸ்க்ரூ பண்ணிடலாம். வேலை முடிஞ்சு போச்சு. இந்த மிக்சியோட கப்ளர் தேஞ்சு போச்சு அப்படிங்கிறதுனால புது கப்ளர் மாத்திடலாம். இது ஒரு four teeth mixie coupler. So ப்ராப்பராக இன்சர்ட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த மிக்சியை நம்ம சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணி சத்தத்தை கேட்போமா? ஸோ நல்லா ஸ்மூத்தாக ரன் ஆகுது இல்லை, எந்த ஒரு நாய்ஸ் இல்லாமல் ஸ்மூத்தாக ரன் ஆகுதுனால கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க நம்புறேன். ஸோ அவ்வளோதான். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.